அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு பழைய பேக்கை வச்சு பிரியோசனப்படுத்தக்கூடிய ஒரு பேக் எப்படி தைக்கிறதுன்றதை தான் காட்டித்தர போகிறேன்.
இந்த பக்கம் இருபத்தி ரெண்டு அங்குலம் எடுக்கிறேன். இந்த இதை ரெண்டாக வெட்டுறேன். இந்த மடிப்புக்கு நேர.
இப்போ நாங்கள் சிப்பை வச்சு பிரபலம் பேக்கை வச்சு தைக்கிறோம். வந்து திருப்பி மற்ற பலமாக தைக்க போகிறோம். நல்ல பக்கம் திருப்பி ரெண்டாந்தரம் அடிக்கிறோம். இது மாதிரி மற்ற பக்கத்தையும் சிப்பில் வச்சு தைச்சி திருப்பி தைக்கணும். இப்போ சிப் தைச்சிட்டோம். அதே அளவு நீட்டுக்கு நீங்கள் சிப் எடுத்தீங்கன்னா அளவு சரியாக இருக்கும். இது இந்த சின்ன சிப்புன்றபடியாக ரெண்டு பக்கமும் சின்ன துண்டு வச்சு தைக்கிறோம். மற்ற பக்கம் திருப்பி எடுக்கிறோம். சிப் வந்து கொஞ்சம் சைட்டாக தான் வரப்போகுது. அதுக்காகத்தான் சிப்பை கொஞ்சம் ரெக்க வச்சு இதில் ஒரு அஞ்சு அங்குலம் மேலே எடுக்கிறோம். நீங்கள் ஆறு அங்குலமும் எடுக்கலாம். எனக்கு இது அஞ்சு அங்குலம் காணும், அஞ்சு அங்குலம் எடுத்தது. இந்த நேருக்கு வச்சு மடிக்கிறோம். மடிச்சிட்டு ரெண்டு கரையும் தைக்க போகிறோம். இப்போ இந்த மூலையில் ஒரு பக்கம் நாலு அங்குலம், ஒரு பக்கம் நாலு தசம் அஞ்சு அங்குலம் பெட்டியாக கீறுறோம். இதே மாதிரி நாலு பக்கம் மூலையிலே கீறி போட்டு அதை வெட்டி எடுக்க போகிறோம். நாலு மூலையும் வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்த அந்த துண்டுகளை அப்படியே நீளப்பாட்டுக்கு இழுத்து பிடிச்சு அந்த மூலைகளை அப்படியே தைக்க போகிறோம். அப்படியே தைச்சா தான் அது அந்த பெட்டி மாதிரி ஷேப்பில் எங்களுக்கு அந்த பேக் கிடைக்கும். எல்லா பக்கமும் தைச்சாச்சு. இனி மற்ற வளம் பிரட்டி எடுக்க போகிறோம். அந்த சிப்பை கழட்டி போட்டு தான் எடுக்கணும். திருப்பியாச்சு. திருப்பின பிறகு பாருங்க என்ன மாதிரி கிடக்கு பேக் அண்டு. பழைய ஒரு பேக்கில் இருந்து இப்போ எங்களுக்கு பிரயோசனப்படுத்தக்கூடிய ஒரு பேக் கொண்டு சரி கட்டி போட்டோம். பழைய பேக் எப்படி பிரயோசனப்படுத்தி இருக்கிறான்னு பாருங்க. சாரி கொஞ்சம் வைக்கிறேன்னு இருக்குங்க. ஒரு பத்து சாரிக்கு வச்சிருப்பேன். இதுக்கு இப்போ ஒரு சிப் தான் தேவைப்பட்டது. பாருங்க எப்படி இருக்கு. பூச்சிகள் ஒன்றும் போகாது. நீங்களும் இப்படி செய்து பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.